ஐதி சஃபரத்தின் கிராமின் பரரத்தின், ஐதி சஃபரத்தின் கிராமின் பரரத்தின். கிராம் என்பது கரீமுடைய பன்மை, பரரத்தின் என்பது பார்ருன் உடைய பன்மை அல்லது பர்ருன் உடைய பன்மை. அல் அப்ரார் என்று வரும். இன்னல் அப்ரார் லஃபீ நஈம் வ இன்னல் ஃபுஜ்ஜார் லஃபீ ஜஹீம். அதே போல மற்ற சூறாக்களையும் அப்ரார்ங்கிற வார்த்தை வந்திருக்கும். சூரா நிமா சாஃபாத் அல்லது சாதுல கூட இருக்கும். நல்லவர்கள். அதே போல லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகல் பிர். அதே போல வந்து அந்த வசனம் இருக்கு பாருங்க, லைசல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும். இதெல்லாம் இந்த பர் என்ற வார்த்தையில வந்ததுதான். அதாவது நன்மை. இதை பர்ருன் என்று படித்தால் நல்லவர், நன்மைங்கிற அர்த்தம். புர்ருன் கவனிங்க, பர்ருன் என்று படித்தால் நல்லவர், புர்ருன் என்று படித்தால் கோதுமை, பிர்ருன் என்று படித்தால் நன்மை, நன்மையான காரியம் அர்த்தம். லன் தனாலுல் பிர்ர அங்க வரும் பாருங்க. அதே போல லைசல் பிர்ரு, ஒரு ஒரு ஹர்க்கத்துல எப்படி எழுது அர்த்தம் மாறுது பாருங்க. பர்ருன் என்றால் நல்லவர், புர்ருன் என்றால் கோதுமை, பிர்ருன் என்றால் நன்மை, புண்ணியம், நல்ல காரியம் என்று அர்த்தம். அப்ப கிராமின் பரரத்தின், கிராம் என்பது கரீமுடைய பன்மை, பரரத்தின் பரர என்பது பார் அல்லது பர்ருனுடைய பன்மை. அந்த மலக்குகள் எத்தகையவர்கள்? கண்ணியமானவர்கள், நல்லவர்கள். புரியுதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளை இவ்வளவு உயர்வாக புகழ்கிறான். ஆக அல்லாஹ் தஆலா உயர்வாக புகழ்ந்த மலக்குகளை நாமும் உயர்வாக மதிக்க வேண்டும். அவர்களுடைய அந்த உயர்வை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இது நம்முடைய ஈமான் சம்பந்தப்பட்ட வார்த்தை. புரியுதா? அதாவது ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா மலக்குகளை தான் நம்ம பார்க்க முடியாது, அவங்களை போய் நம்ம எப்படி கண்ணியப்படுத்துறது? உள்ளத்தால் அவர்களை நாம் நம்புவது, அவர்கள் கண்ணியமானவர்கள் என்று இமாம் குர்துபி அவர்கள் சொல்கிறார்கள். தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த அதாவது ஃபீ சுஹஃபின் முகர்ரமத்தின் மர்ஃபூஅத்தின் என்பதற்கு ஐ மர்ஃபூஅத்தின் திக்ரி வல் கதரி, இந்த குர்ஆன் அதாவது மிகவும் உயர்வான நினைவூட்டலை உடையது, மிக உயர்வான கண்ணியத்தை உடையது. அதே போல இன்னும் சில அறிஞர்கள் சொல்லும்போது ஐ மர்ஃபூஅத்தின் அனி ஷுபஹி வ தனாகுதி, இதுல எந்த விதமான குழப்பங்கள் வந்துவிட முடியாது, முரண்பாடுகள் வந்து விடுவதிலிருந்து இது உயர்த்தப்பட்டது. அதாவது பிஹான் சொன்னமல அப்பாற்பட்டது, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது, அந்த அர்த்தத்திலையும் பயன்படுத்தலாம். மர்ஃபூஅத்தின் என்பது உயர்த்தப்பட்டது என்று சொல்லும்போது அல்லாஹ்விடத்தில் உயர்வாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தத்திலையும் வரும். இன்னொரு அர்த்தம் என்ன? கண்ணியமாக பாதுகாக்கப்பட வேண்டியது என்ற அர்த்தத்தில் வரும். இன்னொன்று சந்தேகங்கள், குழப்பங்கள், முரண்பாடுகளுக்கு அப்பாற்பட்டது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும்போது ஐ மின் குல்லி தனசின், ஒவ்வொரு அசுத்தத்திலிருந்தும் இது பரிசுத்தமாக்கப்பட்டது. அதாவது காபிர்கள் இதை எந்த விதமான கெட்ட எண்ணங்களை கொண்டு இதில் குழப்பங்களை ஏற்படுத்த முடியாது, இதில் அவர்கள் எந்த விதமான சதி செயலையும் செய்துவிட முடியாது. அதாவது உலகளாவிய அளவில் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த குர்ஆனை குழப்பம் செய்யறதுக்காக வேண்டி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. குர்ஆனை வந்து தவறா பிரிண்ட் பண்றது, வசனங்களை முன்பின்னாக்கி பிரிண்ட் பண்றது, அல்லாஹ்வுடைய அருளால அதெல்லாம் அவர்களுக்கு இழிவாகத்தான் முடிகிறதே தவிர முஸ்லிம்களை குழப்பம் நினைக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் அதிலே வெற்றி கண்டதே கிடையாது. அப்ப திரும்ப வாங்க விஷயத்துக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவுடைய ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல மக்காவிலே நடந்த ஒரு நிகழ்வை கூறி அப்படி செய்யக்கூடாது நபியே என்று அறிவுரை சொல்கிறான். பிறகு அந்த அறிவுரையை அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்துகிறான். கல்லா இன்னஹா தத்கிரா, நபியே இதுக்கு முன்னாடி செய்த வரைக்கும் சரி, அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டான், இனிமே நீங்க அப்படி செய்யாதீங்க, பாகுபாடு காட்டாதீங்க, யார் நேர்வழியை தேடி வர்றாங்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, யார் புறக்கணிக்கிறாங்களோ அவங்கள விட்டுடுங்க, எப்ப அவரா தேடி வர்றாரோ அப்ப நீங்க அவருக்கு சொல்லுங்க. ஒரு முறை சொன்னதற்கு பிறகு நீங்க உங்களை புறக்கணிக்கக்கூடியவர்களிடத்துல நீங்க வழியக்க செல்லாதீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி முடிச்சிட்டு இந்த குர்ஆனை பற்றிய ஒரு நினைவூட்டலை, ஒரு அறிவுறுத்தலை அல்லாஹ் தஆலா இங்கே நமக்கு சொல்கிறான். கல்லா இன்னஹா தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரா. அப்ப நம்முடைய உள்ளங்கள் நல்லுபதேசம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டுகிறான். இந்த குர்ஆனிலே சொல்லப்பட்ட உபதேசங்களை, கல்விகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், மீண்டும் மீண்டும் இதை சிந்தியுங்கள், இதை உங்களுடைய நினைவிலே எப்போதும் பசுமையாக வைத்திருங்கள்.
எவ்வளவு பெரிய விஷயத்தை நம்ம இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தான் பாருங்க. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய கண்ணியத்தை நமக்கு புரிய வைக்கிறான். எந்த குர்ஆனை இன்று உம்மத்து மறந்து விட்டதோ அல்லது புறக்கணித்து விட்டதோ, இதற்கு நேரம் கொடுக்காமல் அவர்கள் அலட்சியம் செய்து விட்டார்களோ, அவர்கள் எல்லாம் வருந்த வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? கல்லாஹா கல்லா இன்னஹா தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரா ஃபீ சுஹுஃபின் முகர்ரமத்தின் மர்ஃபூஅத்தின் முத்தஹரத்தின். அப்ப இவ்வளவு உயர்வான இந்த குர்ஆனாக இருக்கிறது. அடுத்து இன்னும் எப்படி இதை கண்ணியப்படுத்தலாம்? பி ஐதி சஃபரத்தின் கிராமின் பரரத்தின். புரியுதா? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உயர்வை, கண்ணியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோ இவ்வளவு உயர்வான இந்த குர்ஆன் எப்படி பேணி பாதுகாக்கப்பட வேண்டும்? அதாவது இது இதை மனப்பாடம் செய்வதோ, இதை திருத்தமாக ஓதுவதோ, இதை கொண்டு படிப்பினை பெற்று பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்வதோ, இதுதான் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அதாவது பதினேழாவது வசனத்திலிருந்து குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு. கவனிங்க, குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு. இப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம பாடம் முடியும் போது ஒரு ஒரு வசனத்துக்கும் அல்லது வசன சூராவுடைய ஒரு பகுதிக்கு அடுத்த பகுதிக்கு உண்டான அந்த தொடர்பை நம்ம இன்னும் கொஞ்சம் விவரமா விளக்கலாம். இப்ப பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்கிறான். அப்ப முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்வு சொல்லப்பட்டுச்சு. பிறகு அது ஒரு உபதேசம் என்று, குர்ஆனுடைய உபதேசங்கள் இது ஒரு உபதேசம் என்று சொல்லப்பட்டுச்சு. பிறகு அதை தொடர்ந்து இந்த குர்ஆன் எத்தகைய உயர்வான குர்ஆன் என்பது அங்கே சொல்லப்பட்டது. அந்த குர்ஆனுடைய கண்ணியம் மலக்குகளை கொண்டு மேலும் அதனுடைய கண்ணியம் கூடுகிறது. இப்படியெல்லாம் சொல்லப்பட்டுட்டு இவ்வளவெல்லாம் உபதேசங்கள் சொல்லப்பட்டு அத்தாட்சிகள் காண்பிக்கப்பட்டதற்கு பிறகு கூட, அதாவது இந்த காஃபிரான மனிதன் எவ்வளவு பெரிய ஒரு பிடிவாதத்திலே இருக்கிறான் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே கண்டிக்கிறான். நல்ல கவனிங்க, சூராவுடைய ஆரம்பம் இறக்கப்பட்ட அந்த நிகழ்வு என்ன? அல்லாஹ் அது ரசூலுல்லாஹ் இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த ஒரு செல்வந்தரான ஒரு காஃபிர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்த ஒரு செல்வந்தரான காஃபிர், அவருடைய புறக்கணிப்பு. புரியுதா? ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரியவங்க, எவ்வளவு உயர்ந்தவர்கள், அவங்க வம்சத்தாலும் உயர்ந்தவர்கள், சமூகத்தாலும் உயர்ந்தவர்கள், நற்குணத்தாலும் உயர்ந்தவர்கள். இதுவெல்லாம் போக அல்லாஹ்வுடைய நபித்துவத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய ரிசாலத்தை கொண்டு கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மா மிகப்பெரிய ஒரு ரசூல், மிகப்பெரிய ஒரு நபி, அவர் ஒரு சாதாரண மனிதனுக்கு முன்னாடி இறங்கி வந்து தாவா செய்றார். தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு அவ்வளவு பணிவாக அந்த மனிதனை அழைத்து அவனுக்கு அல்லாஹ்வை பற்றி சொல்கிறார். இதுல இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதனுக்கு தான் நன்மையை தவிர நமக்கு இல்ல. நமக்கு என்ன எத்தி வச்ச எடுத்து சொன்ன நன்மை நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதை கொண்டு நேரடியாக பலன் பெறக்கூடியவர் யாரு? அந்த மனிதர், அந்த காஃபிரான மனிதர். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னுடைய நபி இவ்வளவு இறங்கி வந்து பணிந்து போய் உனக்கு அறிவுரை சொல்லியும் நீ அதை ஏற்றுக்கொள்ளவில்லையே மனுஷ மனிதனே, நீ எவ்வளவு கேடு கெட்டவனாக இருக்கிறாய். அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதா? அப்ப இந்த இந்த வசனத்தினுடைய சூறாவுடைய ஆரம்பத்துல அந்த செல்வந்தரான காஃபிர் ரசூலுல்லாஹுவை புறக்கணித்து செல்வதை, இந்த மார்க்கத்தை புறக்கணித்து செல்வதை, குர்ஆனை புறக்கணித்து செல்வதை அல்லாஹ் தஆலா சுட்டிக்காட்டினான் அல்லவா? இதுதான் பெரும்பாலான காஃபிர்களுடைய நிலை. புரியுதுங்களா? அந்த காஃபிருடைய நிலைதான் பெரும்பாலும் எல்லா காஃபிர்களுடைய நிலையும். அல்லாஹுவை மறுப்பது, நிராகரிப்பது, புறக்கணிப்பது, அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மூமின்களையும் கேலி கிண்டல் செய்வது, பரிகாசம் செய்வது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்துல ஒரு காஃபிர் செய்திருந்தாலும் கூட, அந்த காஃபிர்களை குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்ட ஒருவன் செய்திருந்தாலும் கூட, பொதுவா எல்லா காஃபிர்களும் அதே குணத்தில் இருக்கிற காரணத்தினால அந்த காஃபிர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு, அந்த மனிதன் கொல்லப்படட்டும், அந்த மனிதனுக்கு நாசம் உண்டாகட்டும். மா அக்ஃபரஹு, இமாம் தபரி சொல்கிறார்கள், இரண்டு அடிப்படையில் இங்கே அர்த்தம் சொல்லலாம். மா அக்ஃபரஹு என்பது தஅஜ்ஜுப், ஆச்சரியத்தை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய அரபி வாக்கிய அமைப்பு என்று எடுத்துக்கொண்டா இந்த காஃபிர் எப்பேற்பட்ட நிராகரிப்பாளனாக இருக்கிறான் என்று அர்த்தம் வரும். மா அக்ஃபரஹு, இந்த மனிதன் எப்பேற்பட்ட நிராகரிப்பாளனாக இருக்கிறான், அந்த மாதிரி அர்த்தம் வரும். இன்னொரு அர்த்தம் என்ன வரும்? மா என்பது மா அக்ஃபரஹு ஐ ஐயு ஷைஇன், மா என்பது ஐயு ஷைஇனுடைய அர்த்தத்தில் அக்ஃபரஹு, இந்த மனிதனை எது காஃபிராக்குகிறது, இந்த மனிதனை நிராகரிப்பாளனாக எது ஆக்குகிறது, இந்த மனிதனை நிராகரிக்கக்கூடியவனாக எது மாற்றுகிறது, இந்த ரெண்டு அர்த்தத்தையும் வைக்கலாம் என்று இமாம் தபரி அவர்கள் சொல்கிறார்கள். கவனிங்க, லுஇனல் இன்சானுல் காஃபிரு யகூலு தஆலா திக்ருஹு லுஇனல் இன்சானுல் காஃபிர், இறை நிராகரி இறைவனை நிராகரிக்கக்கூடிய அந்த மனிதன் சபிக்கப்படட்டும். அப்ப இந்த இடத்துல அல் இன்சான் மனிதன் என்று பொதுவாக சொல்லப்பட்டிருந்தாலும் கவனிங்க, குர்ஆன்ல எங்கெல்லாம் அல் இன்சான் என்று பொதுவாக சொல்லப்படுகிறதோ அதில் அதனுடைய பெரும்பாலான இடங்களில் காஃபிரை பற்றி சொல்லப்படும். கவனிங்க, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. குர்ஆன்ல தனியா அல் இன்சான் என்று சொல்லப்பட்டால் அது பெரும்பாலான இடங்களில் நேரடியாக இறை நிராகரிப்பாளரை எடுத்துக்கொள்ளும். சரியா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த அழகிய தஅபீர், வாசக வாக்கிய அமைப்பு அல்லாஹ் தஆலா இப்ப பாருங்க, உதாரணமா நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன் பாருங்க. சூரா அல் ஃபஜ்ர் ஓதுங்க. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. அப்ப இந்த இடத்துலயும் யாரை பற்றி சொல்லப்படுகிறது? காஃபிரை பற்றி சொல்லப்படுகிறது. அதே போல இன்னல் இன்சான குலிக ஹலூஅன் இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஅன் வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ இல்லல் முஸல்லீன். புரியுதா? மூமின்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி விடுகிறான். அப்ப என்ன அர்த்தம்? இதை எப்படி விளங்கணும் அப்படின்னு சொன்னா பாருங்க, அதே போல இன்னொரு இடம் பாருங்க, சூரா நஹ்ல, சூரா இப்ராஹிம்ல இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார், இன்னல் இன்சான லஸலூமுன் ஜஹூல், இந்த மாதிரி அல்லாஹ் சொல்லுவான். மனிதன் மிகப்பெரிய அநியாயக்காரன், மனிதன் மிகப்பெரிய ஜாஹில், முட்டாளாக இருக்கிறான். சோ இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த காஃபிர்களுடைய இந்த தன்மை யாரிடத்துல இருக்கு? காஃபிர்களிடத்துல இருக்கின்ற காரணத்தினால எல்லா அறிஞர்களும் இதே கருத்து தான், எல்லா அறிஞர்களும் இதுல ஒரே கருத்துல தான் இருப்பாங்க. பெரும்பாலான இடங்கள்ல அல் இன்சான் என்ற வார்த்தை யாரை குறிக்கக்கூடியதாக இருக்கும்? அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய, மறுமையை நிராகரிக்கக்கூடிய, இந்த வேதத்தை நிராகரிக்கக்கூடிய காஃபிர்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். புரியுதா? நீங்க எடுத்து பாருங்க, இப்ப குர்ஆன்ல இந்த மாதிரி சொல்லப்பட்ட எல்லா இடங்களையும் அதை அந்த அல் இன்சான்ங்கிற வார்த்தையை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த வாக்கியங்கள்ல இறை மறுப்பாளர்களிடத்தில் இருக்கக்கூடிய தன்மைகளும் குணங்களும் விவரிக்கப்பட்டிருக்கும். புரியுதா? இப்ப பாருங்க, இதுல இந்த வசனத்திலையும் பாருங்க, அடுத்து அல்லாஹ் சொல்ற குத்திலல் இன்சான், அந்த மனிதன் நாசமாகட்டுமாக, மா அக்ஃபரஹு, அவனை எது காஃபிராக்கியது. அப்ப இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்து உள்ள வார்த்தை இருக்கு பாருங்க, மா அக்ஃபரஹு, அதை வைத்து புரிஞ்சு கொள்ளலாம் யாரை அல்லாஹ் தஆலா சபிக்கிறான், காஃபிரான மனிதனை அல்லாஹ் சபிக்கிறான் என்று. புரியுதுங்களா? முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், கால மா கான ஃபில் குர்ஆனி குத்திலல் இன்சான் அவ் ஃபுஇல பில் இன்சான் ஃபஇன்னமா உனிய பிஹி அல் காஃபிர். முஜாஹித் சொல்கிறார்கள், குர்ஆன்ல எங்கெல்லாம் குத்திலல் இன்சான் என்று வந்திருக்கிறதோ, இந்த மாதிரியான கருத்துகள் வந்திருக்கிறதோ, அங்கெல்லாம் நோக்கம் யாரு? காஃபிர் என்று சொல்கிறார்கள். அதே போல சுஃபியான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறும்போது பலகனி அன்னஹு அல் காஃபிர், எனக்கு செய்தி கிடைத்தவரை இந்த அல் குர்ஆன்ல அல் இன்சான் என்று சொல்லப்படக்கூடிய இடங்களில் நோக்கம் யாரு? அல் காஃபிர். ஆக தாபியீன்கள் காலத்திலிருந்து அவர்கள் சஹாபாக்களிடத்தில் படித்ததிலிருந்து இந்த கருத்து என்பது அறியப்பட்ட ஒரு கருத்து. நீங்க அந்த இடத்தோட பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்லா புரிய வரும். ஆக குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு, குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு, குத்தில ஐ லுஇனங்கிற அர்த்தம். குத்தில கொல்லப்படட்டும் நேரடி அர்த்தம் இருக்குல்ல, அதாவது சபிக்கப்படுவானாக. குத்திலல் இன்சானு, அந்த மனிதன் சபிக்கப்படுவானாக. குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு மின் ஐ ஷைஇன் ஹலகஹு, குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு மின் ஐ ஷைஇன் ஹலகஹு. அடுத்து